எல்லா வீட்டுக்கும் நேத்திரம் இருக்குது. வீட்டுக்குள்ளக்க ததாஸ்து தேவதைன்னு ஒரு தேவதை இருக்குது. நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அது அப்படியே ஆகட்டுங்கும். ஒரு கட்டமைப்பு உள்ளே வந்துருச்சுன்னா உள்ள கண்ணுக்கு தெரியாத சக்திகள் உள்ளே வந்துருக்கும். ஒவ்வொரு பிளானட்டோட கட்டமைப்பு தான் நீங்கள் வீடு கட்டுவீங்க. ஒரு ஜாதகத்தில் எந்த பிளானட் வீக்காக இருக்கோ அந்த பிளானட்டுக்கான பாகம் நம்ம வீட்டில் டேமேஜாக இருக்கும். குரு மீனத்தில் போனாலும் ஆட்சி தானே, தனுசுல இருந்தாலும் ஆட்சி தானே. எனக்கு புதன் நீசம், 10 கூடிய நீசம். அவன் தன் வீட்டுக்கு 4ஆம் இடத்தை பலப்படுத்துவதால்
சார், இப்போ ஒரு நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா, அதுக்கு நம்மளுடைய ஜாதகம் பார்க்கணுமா? இல்ல வாஸ்து பார்க்கணுமா? இல்ல 2மே?
ஃபஸ்ட்டு நம்ம ஜாதகத்துக்கு முதல்ல வீடு கட்டுறதுக்கு யோகா இருக்கான்னு பார்க்கணும்ல. பில்டரு ஊருக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்குறாரு, நூற்றுக்கணக்கான வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு பில்டரு. ஆனால் அவருக்கு சொந்த வீடு கட்ட முடியல, பேஸ்மட்டத்தோட நிற்கிது. காரணம் அவர் வாஸ்து தப்பு பண்ணியிருக்காரு. அங்கே தெற்கு அக்னி கிழக்கு அக்னின்னு ஒரு லாஜிக் இருக்கு. ஸோ இந்த சவுத்து ஈஸ்ட் கார்னர், தென்கிழக்கு கார்னர் கட்டாயிருச்சு, அவருக்கு சம்சாரம் இல்லை. அவங்களுக்கு தசாபுத்தி இருந்துச்சுன்னா அவங்களே அதை தகுந்த வேலைகளை செய்வாங்க. வாஸ்து பார்ப்பாங்க, 4 பேர் சாஸ்திரம் பார்க்கவங்கள கூட்டு வந்து என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க. நேரம் மோசமாக இருந்தால் எதை செஞ்சாலும் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாதுமா, அவங்களுக்கு அந்த சிந்தனை வராதுமா.
வணக்கம் சார்.
வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.
வாஸ்து சார். இப்போ ஒரு வீடு கட்டுறாங்க அப்படின்னா, அந்த இடத்துல எந்த அளவுக்கு முக்கியமா இந்த வாஸ்து இருக்கு?
வாஸ்துங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் உடலோட அமைப்பு தான் வாஸ்து. ஒரு கண்ணு மூடிட்டு ஒரு கண்ணு வேலை செய்யலைன்னு என்ன பண்ணுவீங்க? வீட்டுக்கு கண்ணு இருக்குமா? வீட்டுக்கு நேத்திரம்னு ஒன்று இருக்குது. எல்லா வீட்டுக்கும் நேத்திரம்னு இருக்குது. வீட்டுக்குள்ளக்க ததாஸ்து தேவதைன்னு ஒரு தேவதை இருக்குது. நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அது அப்படியே ஆகட்டுங்கும். ஒரு கட்டமைப்பு உள்ளே வந்துருச்சுன்னா உள்ள கண்ணுக்கு தெரியாத சக்திகள் உள்ளே வந்துருக்கும். சில வீட்டுக்குள்ள உட்காந்து நெகட்டிவாக பேசிகிட்டு இருப்பாங்க, அது பூரா நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் நெகட்டிவாக பேசாதீங்கிறாங்க. உட்காந்து ஒருத்தர் சொல்கிறாரு, சீக்கிரம் செத்து போயிடுவேன்னு இருக்காரு. வீட்டுக்குள்ளே உட்காந்து செத்தே போயிட்டார் இருந்தாலும் வீட்டுக்குள்ளே உட்காந்து சீரியல் பார்த்துட்டு அழுதுட்டு கிடப்பாங்கம்மா. அதெல்லாம் தரித்திரியம். அது பூரா என்ன நல்ல சீரியலாக இருக்கா? மக்களை சிரிக்க வைக்கிறாங்களா சொல்லுங்கள்? ஒன்றும் இல்லை. ஒரு சம்சாரம் அது மின்சாரம் படம் என்ன படம்? அருமையான படம், காமெடி நகைச்சுவையோடு உள்ள படம், குடும்ப கதை தான். விசு சார் என்ன சிலம்பம் எடுத்து ஃபைட் பண்ணாரா? குடும்ப சண்டைகளை காட்டி அதை சந்தோஷப்படுத்தி அவங்கள மக்களுடைய மனசை மாற்றுற மாதிரி அவர் பண்ணார். இப்போ வர சீரியல் அப்படியே வருது. நகைச்சுவைக்கான சீரியல் எனக்கு தெரிஞ்சு இருக்கான்னு தெரியல. ஒரு காலத்தில் இருந்தது எம்எஸ் பாஸ்கர் ஐயாலாம் நடிச்சிருப்பார், நிறைய சீரியல்கள்லாம் காமெடியாக நடிச்சிருப்பார். இன்றைக்கெல்லாம் அப்படி இல்லையே. அந்த சத்தம் வீட்டுக்குள்ளே கேட்டாலே பிரச்சனை. இப்போ உதாரணமாக சொல்கிறதா இருந்தால், ஒரு இடத்துல வந்து செவ்வாய் தெற்கு அதிபதி செவ்வாய், கிழக்கு அதிபதி யார்? சூரியம்மா. சூரியன் கிழக்கம் தானே ஒதுக்கிது. இது ரெண்டும் சந்திக்கிற கார்னர் வந்து அக்னி, அதுதான் சுக்கிரன். சரியா? அப்போ தெற்கு அக்னி கிழக்கு அக்னின்னு ஒரு லாஜிக் இருக்குது. ஸோ இந்த சவுத்து ஈஸ்ட் கார்னர், தென்கிழக்கு கார்னர் கட்டாயிருச்சு, அவருக்கு சம்சாரம் இல்லை. இன்னொரு வீட்டில் அதே மாதிரியே தென்கிழக்கு கார்னர் சைட்டு, அதுவும் கட்டாயி கிடக்கு.
அந்த அம்மாவுக்கு வீட்டுக்காரர் இல்லை. ஒவ்வொரு பிளானட்டோட கட்டமைப்பு தான் நீங்கள் வீடு கட்டுவீங்க. ஒரு ஜாதகத்தில் எந்த பிளானட் வீக்காக இருக்கோ அந்த பிளானட்டுக்கான பாகம் நம்ம வீட்டில் டேமேஜாக இருக்கும். அது வீட்டை வச்சுக்கிட்டும் ஜாதகம் சொல்லலாம், ஹாரோஸ்கோப் வச்சு அந்த வீட்டோட பலனை சொல்லலாம்.
சார், இப்போ ஒருத்தர் வாஸ்துவே பார்க்காம வீடு கட்டிட்டாங்க அப்படின்னா, அவங்களுக்கு தொடர்ந்து சில ப்ராப்ளம்லாம் வரும். ஸோ அத வச்சு அவங்க வந்து திருப்பி அந்த வீட்ட இடிச்சுட்டு முதல்ல இருந்து தான் அந்த வீட்ட கட்டுற மாரி இருக்குமா? இல்ல பரிகாரங்கள்லாம் பண்ணி சரி பண்ணிக்கலாமா?
வீட்டை டேமேஜ் பண்ணி தான் சரி செஞ்சால் பண்ணணும். இப்போ உங்களுக்கு நல்ல தசை நடக்குமோ நல்ல இடத்துல இருப்பாங்கம்மா.
ஆ. ஓகே.
தசை மோசமாக இருந்தால் ஜெயிலில் இருப்பாம்மா. அவ்வளோதாம்மா கான்செப்ட். நல்ல தசா புத்தி ஆரோக்கியமாக உங்களுக்கு தசா புத்தி இருந்துச்சுன்னா அவங்களே அதுக்கு தகுந்த வேலைகளை செய்வாங்க. வாஸ்து பார்ப்பாங்க, 4 பேர் சாஸ்திரம் பார்க்கவங்கள கூப்பிட்டு வந்து என்ன ஏதுன்னு பார்ப்பாங்க. நேரம் மோசமாக இருந்தால் எதை செஞ்சாலும் ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகாதுமா, அவங்களுக்கு அந்த சிந்தனை வராதுமா. இப்போ எனக்கு லக்கணத்துலேயே செவ்வாய் சனி சேர்க்க நடந்த எனக்கு செவ்வாய் தசை. எங்கள் வீட்டில் அம்பானி குடி வந்து 6 மாதம் காணாம போயிடுவார். அப்போ எனக்கு தசை மோசம், வாஸ்து தப்பான வீட்டில் நான் இருந்தேன். தெற்கு அதிபதி செவ்வாய், மேற்கு அதிபதி சனி, ரெண்டும் காம்பினேஷன் இருக்குது. தினம் சண்டை வரும் வீட்டில். தென்மேற்கு மூலை ஓப்பனு, கன்னி மூலைன்னு சொல்லுவாங்க, அது ஓப்பனாக இருக்குது. அங்கேயே டாய்லெட் இருக்குது. எனக்கு எங்கள் அப்பாவுக்கு ஒத்தே போகாது, எப்போ சண்டை போடுவோன்னு தெரியாது. நான் ஆர்மி ஆஃபீஸர்னு இருந்துட்டு போங்கன்னுவேன். நீவன் 10th ஃபெயிலுன்னுவார், என்னை திட்டுவார். இந்த சம்சாரது மின்சாரம் படம் பார்த்தீங்களா? என் மையன் எழுதுனா எழுதுவான், எழுதிக்கிட்டு இருக்கான்னு சொல்லுவாங்களா இல்லையா? அவர் இவர் நடிச்சிருப்பார், ஹாஜியார் ஷரீப் நடிச்சிருப்பார்.
ம்.
ஃபெயில் ஆகிட்டு வருவார். அந்த மாதிரி அவமானங்கள்லாம் எனக்கு நடந்தது. அந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் போராட்டம். நான் தொழில் செஞ்சு நஷ்டம், பெரிய லாஸு. சரி, அதுக்கப்புறம் ராகு தசை ஸ்டார்ட் ஆகுது. ராகு தசையும் போராட வச்சுச்சு. நல்ல வீட்டில் நான் இல்லை. நல்லா கேட்டுக்கோங்கம்மா. எங்கள் வீடு தென்மேற்கு மூலம் பாதிப்பு. நான் கோயம்புத்தூர் குடி வர்றேன், அது தெற்கு ராசி. என் ஜாதகத்தில் ராகு இருக்கிறது தெற்கு ராசியில். நான் குடியிருந்த வீடு தென்மேற்கு மூல கார்னரு. அந்த மாதிரி கார்னரில் யாரும் குடியிருக்கவே கூடாது. குடி வந்து பாடாக படுத்திருச்சு எங்களை. 600 ரூபா வீடு, இந்த இவ்வளோதான் வீடு, இந்த இந்த கால அளவு தான் இருக்கும் வீடு. 600 ரூபா வாடகை அந்த வீட்டுக்கு. 600 ரூபா வாடகை கொடுக்க முடியாது. அரிசி அன்றாடம் வாங்கி சமைச்சு சாப்பிட்ருக்கேன் நான். 1 லிட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போய் 10 ரூபாய்க்கு மண்ணெண்ணெய், பாதி மண்ணெண்ணெய் வாங்கி அதை ஸ்டவ்வு புனல் வாங்க காசு கிடையாது. பேப்பரை குமுத அட்டைப்படம் இருக்குல்ல, அதை சுருட்டி அதை சொருகி அதில் மண்ணெண்ணெய் ஊற்றுவோம். புனல் வாங்க காசு இல்லை, தரித்திரியம். அந்த வீடை விட்டு மாறி இன்னொரு வடக்கு பார்த்த வீட்டுக்கு போனோம். திரு கண்ணப்பன் அப்படின்னு சொல்லி அந்த அண்ணன் எனக்கு குடும்ப ஹவுஸ் ஓனராக இல்லாமல் குடும்ப நண்பராக மாறினார். அவர் வீடு வடக்கு பார்த்த வீடு. அவர் வீட்டுக்கு நேரம் எதிர்த்தாப்புல நார்த் ஈஸ்ட் கார்னர் கட்டு, அந்த வீதி குத்து அந்த வீடு வாங்கும். நார்த் ஈஸ்ட் குத்து வாங்கும். அந்த வீட்டுக்கு போய் தான் நான் ஜோதிடர் ஆகிறேன். எங்கள் ஊரோட படித்து டச்சு கட்டாகி போச்சு, கண்டினியூட்டி இல்லாமல் போயிடுச்சு படித்த ஜோதிடம். அந்த வீட்டுக்கு போனதுக்கப்புறம் தான் நான் விசிட்டிங் கார்டு அடிக்கிற அளவுக்கு அஸ்ட்ராலஜரில் ஃபேமஸ் ஆகி வந்தேன். அப்புறம் அங்கேருந்து இன்னொரு லைன் இன்னொரு வீட்டுக்கு போனோம். அங்கே போய் தான் எங்கள் தகப்பனார் இறந்தார். நிறையா அந்த வாஸ்து முழுக்க முழுக்க இப்போ நான் ஆய்வு பண்ணி ஆய்வு பண்ணி அப்போ ஜாதக கட்டமும் வாஸ்து எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று மாறுபாடே இருக்காது. நல்ல நேரம் வந்துச்சுன்னா அருமையான இடத்துல உட்காந்துருவாங்க.
நல்ல நேரம் வந்துருச்சுன்னா அருமையான இடத்துல உட்காந்துருவாங்க. அந்த கிரகம் அங்கே கூட்டு போகும், வா கையை பிடிச்சி கூட்டு போயிடும். திசை மோசமாக இருந்தால் பாலுங்கணத்தில் தள்ளி விட்டுரும் கிரகம். அப்போ அந்த நேரம் அந்த கிரகத்துக்கு என்ன திசை நடக்குதோ அதுக்கு 4ஆம் அதிபதி எப்படி இருக்காருன்னு பிடிக்கணும். திசைக்கு 4 கூட எப்படி இருக்கான், திசைக்கு 5 கூட எப்படி இருக்கான், திசைக்கு 2 கூட எப்படி இருக்கான், அதை வச்சு தான் பலன். இப்போ எனக்கு நடக்கிறது வந்து குரு திசை. நான் ரிஷப லக்கணம். எல்லாரும் 8 கூடிய திசை மோசம்னாங்க. அந்த குரு எனக்கு பலமாக இருக்கார். லக்கணாதிபதி சாரம் வாங்கி உட்காந்துருக்காரு. குரு தன் வீட்டுக்கு 4ஆம் இடம் அவருடைய சொந்த வீடு. தனுசு 1, மகரம் 2, கும்பம் 3, மீனம் 4. அது அவரோட சொந்த வீடு. தனுசுக்கு 4ஆம் இடமே மீனம், அது குருவோட வீடு. குரு நின்ற இடத்துக்கு 4ஆம் இடத்தை பலப்படுத்துவார். குரு மீனத்தில் ஒன்னாலும் ஆட்சி தானே, தனுசுல இருந்தாலும் ஆட்சி தானே. எனக்கு புதன் நீசம், 10 கூட நீசம். அவன் தன் வீட்டுக்கு 4ஆம் இடத்தை பலப்படுத்துவதால் வாஸ்து பிரகாரம் வீட்டுக்கு மாறுறேன், அவ்வளோதான் மேட்ரு. அது வடக்கு ராசி தாயி, வடக்கு வாசல்ல உட்காந்துருந்தேன். நல்லா கேட்டுக்கோங்க. தனுசுக்கு 3ஆம் இடத்துக்கு அதிபதியே சனி. 6 கூடிய தனுசுக்கு 6 கூடியவர் யாரு? சுக்கிரன். அப்போ அந்த சனி செவ்வாய் சுக்கிரன் எல்லாமே ரிஷபத்தில் இருக்குது என் ஜாதகத்தில். செவ்வாய் 8ஆம் பருவே தனுசை பார்க்கும். நான் ஒரு வீட்டுக்கு குடி போய் கரெக்டாக 3 வருஷம் கழிச்சு வீட்டுக்கு ஏற்றாப்புல ஜிம் வந்துருச்சு, ஃபிட்னஸ் சென்டர். என் ஜாதகம் அவங்கள இழுத்து கொண்டு வருது, வா அப்படின்னு உட்கார இழுத்து வைக்குது. அவங்க ஜாதகம் என் ஜாதகம் மேட்ச் ஆகாமல் வராது.
இப்ப நமக்கு ஒருத்தர் எதிர்த்த வீடா வரணும், பக்கத்து வீடா வரணும்னா கூட அதுக்கெல்லாம் கூட இது இருக்கு.
ஆமாம், பக்கத்தில் இருக்கிற சண்டைக்கு போகிறாங்களா இல்லையா? இவருக்கு அவருக்கு என்ன சம்மந்தம் சொல்லுங்கள்? இவருக்கு அவருக்கு என்ன சாமி சம்மந்தம்? அவர் கொண்டு வந்து காரங்க நிறுத்திடுவார். இவர் ஜாதக பிரகாரம் அவர் வந்து பகையாளியாக இருப்பார். அந்த ஜாதகம் இந்த ஜாதகத்துக்கு ஒத்து போகாத ஜாதகமாக இருக்கும். வண்டி வாசல் நிறுத்திட்டு போயிடுவார். தண்ணி ஊத்துறதுக்கெல்லாம் அந்த காலத்தில் சண்டை வந்துடும் தெரியுமா? வாசல் தெளிக்கும் போது தண்ணி இங்கே வருதுன்னு சண்டைக்கு போவாங்க அந்த காலத்துல. இன்றைக்கி யாரும் அதெல்லாம் பார்க்கறது இல்லை. இன்றைக்கெல்லாம் அப்பார்ட்மெண்ட் வாழ்க்கையாயிருச்சு. ஸோ வாஸ்துங்கிறது 100% உண்மை. நம்ம ஜாதகமும் வாஸ்துவும் லொக்கேஷன் எல்லாமே கரெக்டாக வரும்.
சார், இப்போ ஒரு நம்ம வீடு கட்டணும் அப்படின்னா, அதுக்கு முக்கியமா நம்ம வந்து நம்மளுடைய ஜாதகம் பார்க்கணுமா? இல்ல வாஸ்து பார்க்கணுமா? இல்ல 2?
ஃபஸ்ட்டு நம்ம ஜாதகத்துக்கு முதல்ல வீடு கட்டுறதுக்கு யோகா இருக்கான்னு பார்க்கணும்ல, அவர்கிட்ட பணம் இருக்கான்னு பார்க்கணும்ல.
ஓகே.
ஒரு நீங்கள் கேட்குறது ஒரு காமெடியாக இருக்குது. என்னென்னா, என் குருநாதர்கிட்ட ஒரு ஜாதகம் பார்க்க ஒரு ஆள் வந்தார். வந்தோடனே, இல்லை ஜாதகம் வாங்கி பாரலேன்னாரு. அவருக்கு கொஞ்சம் அவருக்கு முக்கியமான வேலை இருந்துச்சு, பாரலேன்னாரு. நான் வாங்கி பார்த்துட்டு என்ன விஷயம்னு கேட்டேன். இல்லை இதுக்கு என்ன விஷயம் நீங்களே சொல்லணும் அப்படின்னாரு. ஐயா கேட்டுக்கிறேன், என்ன விஷயம் அப்படின்னேன். வீடு கட்டணும்னாரு. அதுக்கு நாள் குறிக்க வந்திருக்கேன்னாரு. வீடு கட்டுறதுக்கு நாள் குறிக்க வந்திருக்கேன்னாரு. நான் பஞ்சாங்கத்தை தேடிக்கிட்டு இருந்தேன். அவர் அந்த ஜாதகத்தை வாங்கிட்டு, ஏலே அவன் கையில் காசே இல்லைல்லே, அவன் எப்படி வீடு கட்டுவான், நீ லூசு பல்லாலே அப்படிங்கிறாரு. நீ அவனை கேளலே அப்படிங்கிறாரு. நான் கூப்பிட்டு, என்னங்க பணம் வச்சுருக்கீங்களான்னு கேட்டேன். பணம் வச்சுருக்கீங்களா ஐயான்னு கேட்டேன். என் சகல துபாய்க்கு போகிறான், அவன் வேலை பார்த்து பணம் அனுப்பி அதில் வீடு கட்டலாம்னு இருக்கேன். புரியுதா இல்லையா? இந்த கருப்பு சுப்பையா காமெடி மாதிரி நெல் இனிமேல் இடம் வாங்கி விவசாயம் பண்ணி. ஸோ அவங்களுக்கு என்ன திசை நடக்குது, என்ன புத்தி நடக்குது, இப்போ வீடு கட்டினா தப்பிப்பாரா, கடன்லேருந்து மீள்வாரா? ஏன்னா கடன் வாங்கி தான் எப்படி வீடு கட்டணும், மீள்வாரா, அதெல்லாம் பார்க்கணும்ல. பார்த்து தான் முடிவுக்கு போகணும். இதே இது ஒரு 20 நிமிஷம் முன்னாடி ஜாதகம் பார்த்தா நான் என்ன பண்ணுவேன், நாள் குறித்து கொடுப்பேன். இப்போ நமக்கு அனுபவம்.
வயசு இப்போ 54 வயசு ஆச்சு. அப்போ நம்ம ஜாதகத்தை வாங்கி ஒரு மூளை வீடு கட்டுவாரா? தடை இல்லாமல் வீடு கட்ட முடியுமா?
ம்.
4 கூட நல்லா இருக்காரு, 5 கூடயும் நல்லா இருக்கணும், சூரியனும் நல்லா இருக்கணும், சந்திரனும் நல்லா இருக்கணும். இதெல்லாம் நல்லா இருந்தால் மட்டும்தான் ஃபுல் ஃபினிஷிங்கில் வீடு கட்ட முடியும். இல்லைன்னா பாதியில் வீடு கட்டுறது இன்னும் போயிடும். சில பேர் கட்டி பாதியை போட்டு வச்சுருவாங்க தெரியுமா? 4 வருஷம் சும்மா இருக்கும். ஒன்றும் இல்லை, ஒருத்தர் பில்டரு ஊருக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்குறாரு, நூற்றுக்கணக்கான வீடு கட்டி கொடுத்துருக்கிறாரு பில்டரு. ஆனால் அவருக்கு சொந்த வீடு கட்ட முடியல, பேஸ் மட்டத்தோட நிற்கிது. காரணம் அவர் வாஸ்து தப்பு பண்ணியிருக்காரு அங்கே. அப்புறம் அதுக்கப்புறம் போய் அதெல்லாம் கரெக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி இப்போ பண்ணிகிட்டு இருக்காரு. கோயம்புத்தூர்ல பெரிய ஒரு பில்டர் அவர். அவர் ஊருக்கெல்லாம் வீடு கட்டி கொடுக்குறாரு, அப்பார்ட்மெண்ட் அது இதுன்னு. அவர் கட்டுமானம் ஆரம்பத்திலே வாஸ்து தப்பு. ஸோ எல்லாமே ஒன்று தான் சாமி. ஸோ அப்போ நீங்கள் இந்த பிரகாரம் தான். இப்போ ஒரு 10க்கு 10 சிறையில் அவர் இருக்கணும்னு விதி தான் இருந்தே தீரும். ஒரு ஜாதகத்தோட அமைவு.
இவ்ளோ நேரம் நேரம் ஒதுக்கி எங்களுக்கு இவ்ளோ விஷயங்கள ஷேர் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிம்மா, வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளத்துடன்.